TubeTamil வணக்கம். ஆப்பிரிக்காவில் உள்ள கென்யா நாட்டில் சுமார் அரை தொன் அளவு எடை கொண்ட பெரிய இரும்பு வளையம் ஒன்று ஆகாயத்தில் இருந்து கீழே விழுந்திருக்கின்றது. இந்த வளையம் எங்கிருந்து வந்தது? ஆப்பிரிக்க மக்கள் தகவல் தருகின்ற பொழுது ஆகாயத்தில் அதிர்ஷ்ட தேவதை வருவது போல எங்கே ஒரு கார் வந்து கொண்டு இருக்கின்றது என்று தாங்கள் பார்த்து கொண்டிருக்க தங்களுடைய விவசாய காட்டு பகுதியிலே விழுந்த இதனால் மரங்கள் எல்லாம் இடிந்து தொலைந்தன என்றும் இது பெரும் சேதத்தை ஏற்படுத்தி விட்டதாகவும் தமக்கு நஷ்ட ஈடு தர வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார்கள். இது காரோ அதிசயமோ அல்ல, ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கின்ற சேட்டலைட் ஒன்றினுடைய இணைக்கும் இரும்பு வளையம் கழன்று கீழே விழுந்ததனால் உயிர் தப்பி இருக்கின்றார்கள். இவர்கள் வாழுகின்ற குடியிருப்புகளின் மீது மட்டும் இது விழுந்திருக்குமாக இருந்தால் பெரும் குண்டுவீச்சு அனர்த்தம் ஒன்று நடைபெற்றது போல பேரவலம் ஏற்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து சர்வதேச அறிஞர்கள் இப்பொழுது பெரும் கவலைகளை வெளியிட்டுக் கொண்டு வருகின்றார்கள். இதனால் டென்மார்க்கில் இருக்கின்ற DTU என்கின்ற விண்வெளி பிரிவினுடைய ஜான் லைஃப் ஜோஹான்சன் கூறுகின்ற பொழுது கடந்த 6 ஆண்டு கால பகுதியில் உலகத்தில் நம்ப முடியாத அளவிற்கு தீபாவளிக்கு பேருந்து வண்டிகளை புதிது புதிதாக விடுவதை போல ஆகாயத்தில் மீது விடப்பட்ட சேட்டலைட்டுகள் பெருந்தொகையாக ஆகாய வெளியில் குவிந்து விட்டன. இவற்றில் ஏற்படும் விபத்துக்கள், இவை கீழே விழுகின்ற பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகள் புவியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். தலைக்கவசம் போட்டு சென்றாலும் இது போன்ற அரையந்தர் எடையுள்ள இரும்பு வளையம் தலையில் விழுமாக இருந்தால் தப்பி பிழைக்க முடியாது என்பது தெரிந்தது. இன்று தரையில் இருக்கும் மனிதர்களுக்கு விண்வெளியில் என்ன நடைபெறுகின்றது என்று தெரியாது. விண்வெளி மிக பெரும் குப்பை கூளமாக இந்த சேட்டலைட்டுகளும் அவற்றின் உடைந்த பாகங்கள் பறந்து கொண்டு இருப்பதுமாக மாறி இருக்கின்றது. சனியை சுற்றி கற்களினுடைய வளையம் ஒன்று சுற்றுவது போல பூமியை சுற்றி இந்த சேட்டலைட்டுகளினுடைய உடைந்த பாகங்களும் அவற்றினுடைய கழிவுப் பொருட்களும் சுழன்று கொண்டிருக்கின்றன. இதுதான் இன்று உலகம் எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்றும் ஜான் லைஃப் ஜோஹான்சன் கூறுகின்றார். கீழே விழுந்திருக்கும் வளையம் 2 ராக்கெட்டுகளை இணைக்கின்ற பாரிய வளையம். இது சீனாவினுடைய லாங் மார்ச் 5 வளையமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. எந்த நாட்டினுடைய வளையம் என்ற தேடுதல் ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இது எந்த நாட்டினுடைய வளையமாக இருந்தாலும் ஆப்பிரிக்க மக்களுக்கு நஷ்ட ஈடு 1% கூட கிடைக்கப் போவதில்லை என்பதும் இதற்கு யாரும் உரிமை கோரப் போவதில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. பல நாடுகள் பெரும் கவலை தெரிவித்து வருகின்றன. சேட்டலைட்டுகளை வேண்டாம், மக்களினுடைய மண்டைகளை பிளக்காமல் இருந்தாலே போதும் என்பது ஏழை நாடுகளினுடைய குரலாக இருக்கின்றது. இன்று உலகத்தினுடைய முதலாவது பெரும் கோடீஸ்வரர் ஈலான் மஸ்க் நாள்தோறும் பெருந்தொகையான சேட்டலைட்டுகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார். பல்லாயிரக்கணக்கான சேட்டலைட்டுகளை ஏவுவது அவருடைய நிகழ்ச்சி திட்டமாக இருக்கின்றது. முன்னைய காலங்களில் ஒரு மாசத்திற்கு 2, 3 என்கின்ற அடிப்படையில் தான் சேட்டலைட்டுகள் தொழில் ரீதியாக சென்றன. இப்பொழுது வர்த்தக சேட்டலைட்டுகள் அன்றாடம் பல சென்று கொண்டிருப்பதனால் ஆகாயம் நிறைந்து கொண்டே இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஆகாய வெளியில் பறந்து கொண்டிருக்கும் குப்பைகளை துப்புரவு செய்ய இன்று யாருமே தயாரில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இன்று 3 விதமான சேட்டலைட்டுகள் ஆகாய வெளியில் பறந்து கொண்டிருக்கின்றன. முதலாவது காலாவதியாகி போன சட்டலைட்டுகள், என்றோ விட்ட சட்டலைட் விழ வேண்டிய காலம் வந்துவிட்ட நிலையில் இருக்கின்றவை. பொதுவாக சட்டலைட்டுகள் 3-இலிருந்து 30 வருடங்களுக்கு மேல் ஆகாயத்தில் இருக்காது, அது தரையை நோக்கி வந்துதான் தீரும். சட்டலைட்டுகளை தூக்கி செல்லும் ராக்கெட்டுகள் எரிந்து முடிந்துவிட்டால் கதை முடிந்துவிட்டது. எரியாமல் இருந்தால் அவை விண்வெளியில் அவையும் சுழன்று கொண்டிருக்கும், அவை பூமியை நோக்கி வரும். இத்தகைய வெடித்து தீர்ந்த வானங்களினுடைய மண் அடைந்த கொட்டு போல இது சுற்றி கொண்டிருக்கின்றது. இவைகள் பெருந்தொகையாக இப்பொழுது விண்வெளியில் மிதந்து கொண்டிருக்கின்றன. மூன்றாவது, அன்று தங்களுடைய பலத்தை காட்ட சட்டலைட்டுகளை ஏவுவதன் மூலம் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கும் மக்களினுடைய காதில் பூச்சுற்றுவதற்கும் உலகளாவிய ரீதியில் தாங்களே வல்லவர்கள் என்று கூறுவதற்கும் தேவையற்ற சட்டலைட்டுகளை எல்லாம் வல்லரசுகள் அனுப்பியிருக்கின்றன. இவைகளெல்லாம் அறத பழையவையாக போய் இப்பொழுது உடைந்து சிதறி வளையங்களாகவும் மற்றும் பொருட்களாகவும் விழுந்து பூமிக்கு சேதத்தை ஏற்படுத்த போகின்றன. நல்ல வேளையாக இவை வெடித்து சிதறுமாக இருந்தால் பூமியினுடைய வளிமண்டலத்திற்குள் நுழைகின்ற பொழுது எரிந்து சிதைந்து பலர் தப்பி பிழைக்கலாம். ஆனால் இது எங்கே விழும் என்று இது லாட்டரி சீட்டு போல அதிர்ஷ்டம் என்பது நினைத்தோ எதிர்பார்த்தோ வருவது அல்ல, இன்றே வரலாம் என்று ஆகாயத்தில் இருந்து எந்த நேரமும் உங்களை நோக்கி வரலாம் என்றும் அவர் எச்சரிக்கின்றார். மேலும் சட்டலைட்டுகளில் மிகப்பெரிய தவறு இருக்கின்றது. பல சட்டலைட்டுகள் இன்று ஒரே பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு காரணத்தினால் ஒன்றில் வேகம் குறையுமாக இருந்தால் இவை இடிபட்டு உடைந்து நொறுங்கி சிதறும். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிகப்பெரியது. இவற்றினுடைய துணிக்கைகள் லட்சக்கணக்கில் பறக்கும். ஏனென்றால் இவற்றினுடைய வேகம் சாதாரண வேகம் அல்ல, அசுர வேகமாகும். அசுர அசுர வேகம் கொண்டு செல்லுகின்ற இரண்டு பொருட்கள் மோதினால் உடைந்து சிதறுகின்ற துணிக்கைகள் துப்பாக்கி தோட்டா ஒன்று வந்து உங்களை துளைப்பதை விட 10 மடங்கு பெரிய துப்பாக்கி தோட்டாக்கள் போல சிறு துணிக்கைகள் வந்து துளைத்து தள்ளிவிட்டு போய்விடும். இது பெரும் ஆபத்தான ஒரு போர்க்களமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இதைவிட பெரிய ஆபத்து இப்பொழுது புதிய போர் ஒன்று ஆரம்பித்திருக்கின்றது. ஆகாயத்தில் இருக்கும் சட்டலைட்டுகளை சுட்டு வீழ்த்துவதன் மூலம் தொலை தொடர்பாடல்கள், இராணுவ தொடர்பாடல்களையும் உளவு சட்டலைட்டுகளையும் கீழே வீழ்த்தினால் தாங்கள் போரில் வெல்லலாம் என்று கருதி பிரான்ஸ், ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்றவை சட்டலைட்டுகளை ஆகாயத்தில் இருந்து சுட்டு வீழ்த்தும் வேலையை ஆரம்பித்திருக்கின்றன. இது அந்த காலத்திலே சுயம்பரத்திற்காக அம்பெய்து மீனை விழுத்தினான் ராமன் என்பது போல இந்த வேலை நடைபெறப் போகின்றது. இப்படி நடைபெற்று ஒரு சட்டலைட் சுட்டு வீழ்த்தப்பட்டு சிதறமாக இருந்தால் என்ன நடைபெறும்? அதனுடைய துணிக்கைகள் நாலாபுறமும் பரவுகின்ற பொழுது அதற்கு அருகில் வருகின்ற மற்ற சட்டலைட்டுகளில் பட்டு அவைகளும் வெடித்து சிதற தீபாவளிக்கு பட்டாசு வெடித்தது போல படபடவென வெடித்து சிதறி புத்தாண்டு பட்டாசு வேடிக்கை ஒன்றை ஆகாயத்தில் நடத்தி அதை பூமிக்குள் இறக்கி விடுவார்கள். இது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை கண்டுபிடிக்காமலே இந்த வேலையில் இறங்கி இருக்கின்றன வல்லரசுகள். இப்பொழுது அண்ட வழியிலே 140 சட்டலைட்டுகள் அருகருகாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக முன்னர் 6 மாதங்களுக்கு ஒரு தடவை இந்த சட்டலைட்டுகளினுடைய திசையை மாற்ற வேண்டும். ஏனென்றால் ஒன்றோடு ஒன்று மோதாமல் இருப்பதற்கு. ஆனால் இன்றைய நிலையில் அப்படி அல்ல. ஒரு வாரத்தில் 3 தடவைகள் மாற்ற வேண்டி வரும். அப்படி மாற்றாமலே இவைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சட்டலைட்டுகளை அனுப்புகின்ற ரஷ்யா, சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் சர்வதேச ஒப்பந்தங்களுக்கு தயார் இல்லாத பொழுது அவை தன்பாட்டில் பறந்து கொண்டிருக்கின்றன. விபத்து வந்தால் என்ன செய்வது? கடந்த டிசம்பர் மாதம் ஈலன் மஸ்க் அனுப்பிய சட்டலைட் ஒன்று 7 மீட்டர் நீளமானது விபத்திலிருந்து அருகருகாக தப்பியிருக்கின்றது. விபத்து நடந்திருக்குமாக இருந்தால் பாரிய பிரச்சனையை உலகம் சந்தித்திருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். விண்வெளியில் இருக்கும் கழிவுகளையும் இந்த உடைந்த சேட்டலைட்டுகளையும் அகற்றி இதுபோன்ற விபத்துக்கள் வராத வகையில் வேலைகளை செய்யாவிட்டால் கென்யாவில் விழுந்த வளையம் போல பல வளையங்கள் உலகம் முழுவதிலும் விழப்போகின்றன. அணுகுண்டு விழப்போகின்றது என்று அஞ்சிக் கொண்டிருக்கின்ற உலகத்திற்கு இந்த வளையங்கள் விழுந்து அதைவிட பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்த போகின்றன. உலகம் எதிர்நோக்குகின்ற மிகப்பெரிய எதிர்கால பிரச்சனையாக இது இருக்கின்றது. கென்யாவில் விழுந்திருக்கின்ற இந்த துண்டு மேலும் பல செய்திகளை சொல்ல போகின்றது. ஆனால் இவை எங்கு விழும் என்று தெரியாது. விழுந்த பின்னர் வருகின்ற அனர்த்தத்திற்கு நஷ்ட ஈடும் கிடையாது. இதுதான் இன்றைய அவலமாக இருக்கின்றது. சர்வதேச நாடுகள் இதற்கு இணங்கி வந்தாலும் ரஷ்யாவும் சீனாவும் இணங்க மறுக்கின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். கென்யாவில் விழுந்த சட்டலைட் ஒன்றினுடைய அரை தொன் எடையுடைய இரும்பு வளையம் எழுப்பி இருக்கின்ற கேள்விகள் இவையாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.